பாஜக ஆளாத மாநிலங்களில் நிதி ஒதுக்கீடு செய்வதில் மத்திய அரசு பாரபட்சத்துடன் செயல்படுகிறது என்று மதுரையில் துவங்கியுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 24வது அகில இந்திய மாநாட்டில் அக்கட்சியின் அரசியல் ஆலோசனைக் குழு உறுப்பினர் பிரகாஷ் காரத் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடிக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப், இந்திய தொழிலதிபர்கள் கௌதம் அதானி, முகேஷ் அம்பானி ஆகியோர் நெருங்கிய நண்பர்களாகவும் கூட்டணி அமைத்தும் செயல்படுகின்றனர். RSS அங்கமாக பாஜக செயல்படுகிறது. இந்த கூட்டணி தான் நாட்டில் ஹிந்துத்துவா கார்ப்பரேட் உறவை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இதன் மூலம் கருத்தியல், கலாச்சாரம், சமூக துறைகளில் ஹிந்துத்துவா சக்திகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. இதை போராடித்தான் தோற்கடிக்க வேண்டும். பாஜக ஆளாத மாநில அரசுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுகிறது என்றும் பிரகாஷ் காரத் பேசியுள்ளார். வளிமண்டல சுழற்சி காரணமாக நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராமேஸ்வரத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கும் விழாவிற்காக 12,000 இருக்கைகளுடன் பிரம்மாண்ட பந்தல் அமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. ஏப்ரல் 6ஆம் தேதி பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார். அன்று ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு அரசு தங்கும் விடுதி வளாகத்தில் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் பிரதமர் மோடி சிறப்புரையாற்றுகிறார். இந்த இடத்தில் கடந்த 3 நாட்களாக மண் அள்ளும் இயந்திரம் மூலம் சீரமைக்கப்பட்டு 12,000 பொதுமக்கள் அமரும் வகையில் இருக்கைகளுடன் பிரம்மாண்ட பந்தல் அமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. பாம்பன் தேசிய நெடுஞ்சாலை பாலத்தில் நின்றபடி பிரதமர் மோடி புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்து ரயில் போக்குவரத்தை கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். இந்த இடத்தை பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். SP Sandeesh, DRO Govindarajulu ஆகியோரிடமும் ஆலோசனை நடத்தினர். பின்னர் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்குள் வந்த SPG அதிகாரிகள் பிரதமர் சுவாமி தரிசனம் செய்யும் பகுதியை ஆய்வு செய்து பாதுகாப்பு குறித்து கோவில் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் கட்சியின் மூத்த நிர்வாகியுமான தம்பிதுரை நேற்று இரவு சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அதேபோல் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam சந்தித்து பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன.
காலநிலை மாற்றத்தின் காரணமாக மெட்ராஸை எனப்படும் கண் தொற்று பாதிப்பு வழக்கத்தை காட்டிலும் 30% அதிகரித்துள்ளது. குறிப்பாக குழந்தைகளுக்கு அதிக அளவில் அந்த பிரச்சினை ஏற்படுவதாக கண் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மருத்துவ சேவைகள் பிரிவு மண்டல தலைவரும் முதுநிலை மருத்துவருமான டாக்டர் சௌத்ரி கூறுகையில், மெட்ராஸை எளிதில் குணப்படுத்தக்கூடிய மிக சாதாரணமான நோய் தொற்றுதான். ஆனால் அதை முதலிலேயே கண்டறிந்து உரிய சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். காலம் தாழ்த்தி அலட்சியம் செய்தால் பார்வையில் தெளிவற்ற நிலை ஏற்படும் என்று தெரிவித்துள்ளார். சென்னை கும்மிடிப்பூண்டி ரயில் வழித்தடத்தில் பொன்னேரி கவரைப்பேட்டை இடையே தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளன. இதனை முன்னிட்டு இன்று மற்றும் ஏப்ரல் 5 ஆகிய நாட்களில் 21 புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. அந்த நாட்களில் பயணிகள் வசதிக்காக 10 சிறப்பு ரயில்கள் சென்னை எண்ணூர் இடையே இயக்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மக்களவையில் வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதற்கு முதலமைச்சர் மு.க. stalin சட்டப்பேரவையில் கண்டனம் தெரிவித்துள்ளார். பெரும்பாலான கட்சிகளின் எதிர்ப்பையும் மீறி சட்டத்தை நிறைவேற்றியிருப்பது அரசியலமைப்பின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தீ விபத்து ஏற்பட்ட தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் 17 நாட்களுக்கு பிறகு மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கியுள்ளது. தீ விபத்தில் சேதமான 3வது அலகு சரி செய்யப்பட்டு 210 மெகாவாட் மின் உற்பத்தி தொடங்கப்பட்டுள்ளது. பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி இன்று தாய்லாந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார். இந்த பயணத்தின் போது தாய்லாந்து நாட்டுடன் மட்டுமல்லாது வங்கதேசம், இலங்கை நாட்டு தலைவர்களுடனும் பிரதமர் மோடி முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் வரும் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை பிரதமர் மோடி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநராக பூனம் குப்தா நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்தை நியமனக்குழு அங்கீகரித்துள்ளது. அவர் இந்த பதவியில் 3 ஆண்டுகள் இருப்பார். தற்போது தேசிய பயன்பாட்டு பொருளாதார ஆராய்ச்சி கவுன்சிலின் இயக்குநர் ஜெனரலாக பூனம் குப்தா உள்ளார். இது தவிர பிரதமரின் பொருளாதார ஆலோசனைக் குழுவின் உறுப்பினர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளிலும் அவர் இருந்து வருகிறார். ஈரான் மீது அமெரிக்கா ஏவுகணை தாக்குதல் நடத்தினால் அதன் பின் விளைவுகள் பேரழிவை ஏற்படுத்தும் என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. ஈரானுக்கு அமெரிக்கா விடுத்துள்ள நிபந்தனையும் இறுதி எச்சரிக்கையும் எங்கள் கவனத்துக்கு வந்துள்ளது. எங்களை பொறுத்தவரை இதுபோன்ற தாக்குதல் மிரட்டல் விடுப்பது முறையற்ற நடவடிக்கை. அதை நாங்கள் கண்டிக்கிறோம். அமெரிக்கா தனது விருப்பத்தை ஈரான் மீது திணிப்பதை இது காட்டுகிறது என்றும், ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அதன் பின் விளைவுகள் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துபவையாக இருக்கும் என்றும் எச்சரித்துள்ளார்.
உலக பணக்காரர்கள் பட்டியலில் டாப் 10 பட்டியலில் பெரும்பாலானவர்கள் அமெரிக்காவைச் சேர்ந்தவர்களாகவே உள்ளனர். ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி இந்த பட்டியலில் 18ஆம் இடம் பிடித்துள்ளார். கடந்த ஆண்டு 116 பில்லியன் டாலராக இருந்த அம்பானியின் சொத்து மதிப்பு தற்போது 92.5 பில்லியன் டாலராக குறைந்துள்ளது. அடுத்ததாக கௌதம் அதானி 28வது இடத்தை பிடித்திருக்கிறார். அவருடைய சொத்து மதிப்பு 56.3 பில்லியன் டாலர்களாக உள்ளது.